Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், pkl12 தான். எஸ், டேட் அனௌன்ஸ் ஆயிடுச்சு. இல்லை நேரம் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆமாம், ஆகஸ்ட் 29 ஸ்டார்ட் ஆக போகுது, ஃப்ரைடே. ரைட், லாஸ்ட் ஒரு மாதமாகவே ஏகப்பட்ட ஸ்பெகுலேஷன். அது ஆகஸ்ட் 15 வரப்போகுது, ஆகஸ்ட் 16 இல்லைன்னா செப்டம்பர் 5, எப்போ அப்படியாம இப்படியாமன்னு அஃபிஷியல் வெப்சைட்டை தவிர பாக்கி எல்லாரும் இஷ்டத்துக்கு வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. போன 2-3 நாள் முன்னாடி தான் நான் கிளாரிஃபிகேஷன் ஒரு வீடியோ போட்டேன். நிறைய பேர் கேட்டீங்க, செப்டம்பர் 5ன்றாங்களே சார், கரெக்டாக சார்ன்னு. எல்லார்ட்டும் கேட்டது ஒன்றே ஒன்று தான், என்னைக்கு அஃபிஷியல் வெப்சைட்டோ இல்லை 12 டீமில் யாராவது ஒருத்தர் சொல்கிறாங்களோ அன்றைக்கி தான் அது உண்மை. அது வரைக்கும் ஸ்பெகுலேஷன் தான், இருக்கலாம் இருக்காமல் போகலாம், இருக்கு ஆனால் இல்லை, எஸ்ஜே சூர்யா மாதிரி சொல்கிற மாதிரி. ஸோ அதுவும் தான் சொன்னேன், கத்திரிக்காய் மிஞ்ச சந்தைக்கு வரதான் போகுது, ஏன் அவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? இந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷன்னால தான் டிலே ஆகுதுன்னு வேறு சொன்னேன். ஏன்னா ஈரான் பிளேயர்ஸ் அவைலபிலிட்டி ரொம்ப முக்கியம். அவங்க வரலன்னா இது சீனியர் யுவா கபடி சீரீஸ் மாதிரி ஆகிடும். அதனால் அது ரொம்ப முக்கியம், அதெல்லாம் அவங்க பார்க்கணும். இப்போ சீஸ் ஃபயர் ஆகிடுச்சு, அமைதி வந்துடுச்சு, எந்த டென்ஷனும் கிடையாது மிடில் ஈஸ்ட்டில். ஸோ எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணி இப்போ இன்னும் அவங்க வென்யூ அனௌன்ஸ் பண்ணல, ஷெட்யூலிங் அனௌன்ஸ் பண்ணல, கேரவன் ஃபார்மேட்டா இல்லை எப்படின்ட்டு. கேரவன் ஃபார்மேட் டவுட்ஃபுல் தான். கேரவன்னா ஐபிஎல் மாதிரி ஹோம் அண்ட் அவே அப்படின்னா 12 இடத்துல நீங்கள் விளையாடணுன்னா ஃபீஸிபிள் கிடையாது. கேரவன் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்தளவுக்கு இதில் ரெவன்யூவும் கிடையாது. 40 நிமிஷம் கேமுக்காக நீங்கள் 12 வென்யூ சுற்றிட்டே இருக்க முடியாது. ஐபிஎல்னாலும் உங்களுக்கு அது 3.5 மணி நேரம் T20 open ஸ்டேடியத்திலே நீங்கள் ஈடன் கார்டன் ஆகட்டும், அகமதாபாத் கிரவுண்ட்லாம் 1 லட்சத்துக்கு மேலே வருவாங்க ஸ்பெக்டேட்டர்ஸ், கேட் கலெக்ஷன் எக்கச்சக்கத்துக்கு இருக்கும். ஆனால் இதில் கபடியில் அப்படி கிடையாது. இண்டோர் ஸ்டேடியத்தில் எவ்வளோ 2000 பேர் 3000 பேர் உட்காரலாம்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் கேல்குலேட் பண்ணி பார்க்கும்போது அண்ட் 3 இல்லை 4 வென்யூவில் இருக்கிறது தான் வாய்ப்பு இருக்குது. எனக்கு கேட்டிங்கன்னா மோஸ்ட் ப்ராப்ளி வைசாக், சென்னை, ஜெய்ப்பூர், டெல்லி இருக்கும்னு அரசு கேள்விப்பட்டேன். பிளே ஆஃப் மேபி பெங்களூரில் இருக்கலாம், பார்க்கலாம். இதில் ஏதாவது ஒரு 3 வென்யூ சூஸ் பண்ணுவாங்க. அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான காரணம் வந்து டிவி கவரேஜ் இருக்குங்க இல்லையா? நம்மள டிவியில் தான் உட்காந்து பார்க்க போகிறோம், எங்கே நடந்தது நமக்கு என்ன? டிவி கவரேஜில் இருக்கும்போது இந்த மேட்சஸ் நடக்கிறதுல முக்கிய பங்கு வந்து டிவி ஆடியன்ஸ். அதில் வந்து டிவி ஜியோ ஹாட் ஸ்டார் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க 12 இடத்துல கேமரா தூக்கிட்டு ஓடுறதுக்கு. ஏன்னா இது வெட்டிங் கேமரா மாதிரி இல்லை, வெட்டிங் கவர் பண்ணுவாங்க தெரியுமா, மேரேஜ் கேமரா தூக்கிட்டு இப்படி இப்படின்னு முடிச்சு ட்ரோனை வச்சுட்டு ஈஸியாக முடிச்சிடலாம் ஒரே கல்யாண மண்டபத்தில். இது அப்படி கிடையாது. அதனால் ஒவ்வொரு இடத்துல ஃபிட் பண்ணணும், செட் பண்ணணும் அந்த கேமரா, அந்த வேனு, அதுக்குள்ளே இன்னும் ரீப்ளே ஆகட்டும், டிஆர்எஸ் ஆகட்டும், ரிவ்யூ சிஸ்டம், ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. நான் எல்லா கோணத்துலேருந்து கவர் பண்ணுறது. ஸோ அப்படின்னும் போது இப்போ கிரிக்கெட்டுன்னும் போது உங்களுக்கு மேஜர் சிட்டிஸ்லாம் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே. எப்படி 7 மேட்சஸ் விளையாடணும் சென்னையில், பெங்களூரில், கல்கட்டாவில், மும்பையில் அப்படின்னு நகர்த்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரெவன்யூ இருக்கிறதுனால. பட் இதில் அப்படி இல்லை இல்லையா, நகர்த்திட்டே போகணும். 40 நிமிஷம் கேமுக்கு எத்தனை இடத்துக்கு போகுது? அதனால தான் மோஸ்ட்லி 3 or 4 வென்யூஸ்லாம் இருக்கும். வென்யூ பேரும் நான் சொல்லிட்டேன். அண்ட் இந்த லாஸ்ட் 6 சீசன் பார்த்தீங்கன்னா 6 டிஃப்ரெண்ட் வின்னர்ஸ். ஆமாம், PKL 6ல் பெங்களூர் புல்ஸ், 7ல் பெங்கால் வாரியர்ஸ், 8ல் டபங் வெள்ளி, PKL 9ல் ஜெய்ப்பூர், PKL 10ல் புனேரி பல்தன், PKL 11ல் ஹரியானா ஸ்டீலர்ஸ். PKL 12. எனவே PKL 12 யார்? தமிழ் தலைவாஸ் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கையே இல்லாமல் டீம் ஸ்ட்ராங்காக இருக்குல்ல. அர்ஜுன் ஆகட்டும், நம்ம பவன் ஷரவத் இருக்காரு, நரேந்தர் இருக்காரு, சாகர், நிதிஷ்குமார், மொயின் ஷபாக்கி, இன்னும் நிறைய யங்ஸ்டர்ஸ், விஷால் சால். பாப்போம் என்ன நடக்க போகுதுன்னு. 132 மேட்சஸ், 3 மாதம் கொண்டாட்டம் தான் உங்களுக்கு. ரைட், இதில் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இந்த டோர்னமெண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஏன் இருக்க போகுதுன்னா, எல்லா டீமும் ஈவன்லி பேலன்ஸ். ஒரே டீமில் 3 4 பெரிய பெரிய பிளேயர் இல்லாமல் எல்லாம் பிரித்து விட்டாங்க. இப்போ 10 பிளேயர் 1 கோடிக்கு மேலே ஆப்ஷனில் போனாங்க. ஃபஸ்ட் டைம் இது. முன்னையானும் 2.26, 2.6ன்னு பவன் ஷெராவத் ஜாஸ்தி வாங்கிட்டு இருந்தார். 2-3 பேர் தான் தாண்டினாங்க கோடியை. இப்போ அப்படி இல்லை, 10 பேர். அதில் சச்சின் தன்வர் ஒன்று. போன சீசன் 2 சீசனே அவர் ஜாஸ்தி 2.15 crore PKL 11ல் தமிழ் தலைவாஸ். இப்போ PKL 12 அவருக்கு 1 கோடிக்கு மேலே போயிருக்கு. எனிவே, எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த அளவுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. People are ready to watch. அதனால தான் இந்த வாட்டி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக. எல்லாத்துக்கும் மேலே இப்போ தமிழ் தலைவாஸ் ஏன் ஜெயிக்கக்கூடாது? சில எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த வருஷமே ஏன்னா எதிர்பாராத எதிர்பாருங்கள் கமல் சார் மாதிரி. ஆமாம், RCB இசால் கப் நம்தன் 18 வருஷமாக சொன்னாங்க, ஜெயிச்சிட்டாங்க டக்குன்னு. அதே மாதிரி சவுத் ஆஃப்ரிக்கா சோக்கர்னு பேர் இருக்க எடுத்தவங்க ICC trophy ஜெயிக்கவில்லை, எக்ஸப்ட் ஒரு சாம்பியன்ஸ் ட்ரோஃபி 1999ல் நடந்தது. ஸோ சவுத் ஆஃப்ரிக்கா வந்து டெஸ்ட் கப்பு ஜெயிச்சிட்டாங்க ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக. யாருமே எதிர்பார்க்கவில்லை. எப்படி அதுவும் குட்டி டீம் வச்சுட்டு பெரிய பெரிய பிளேயருக்கு மேலே ஜெயிச்சது கிடையாது. இந்தியாவுக்கு 2 வாட்டி வேர்ல்டு டெஸ்ட் ஃபைனல் நியூசிலாந்து ஆஸ்திரேலியா போய் தோத்துட்டு வந்தோம். ஆச்சா, அப்புறம் திருப்பூர் தமிழன் TNPL அதுலேயும் நியூ வின்னர் தானே. எப்போதும் உங்களுக்கு லைக்கா கோவை கிங்ஸ் இல்லை சேப்பாக் சூப்பர் கிங்ஸ், இவங்க ரெண்டு பேர் தான் மாற்றி மாற்றி ஜெயிப்பாங்க. நீ வச்சுக்கிறியா என்ன வச்சுக்கிறியான்னு. அண்ட் சம்டைம்ஸ் திண்டுக்கல் டிராகனும் அதில் ரேஸில் சேர்த்துக்கிட்டாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் திருப்பூர் தமிழன். அதுவும் இல்லாமல் இன்னொன்று டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா இந்தியா இங்கிலாந்துக்கு எதிராக டெஸ்ட் சீரிஸ் லெவல் பண்ணாங்க 1-1. இப்போ அது என்ன பிரமாதமான பிரமாதம் தான் அது என்னை பொறுத்தவரை. ஏன்னா ரோஹித் சர்மா இல்லை, விராட் கோலி இல்லை, பும்ரா இல்லை, அஸ்வின் இல்லாமல் இவங்க வந்து சீரீஸை லெவல் பண்ணுறாங்க. அதுவும் இங்கிலாந்து, இந்தியாவில் இல்லை, இது அது இங்கிலாந்தில் 5 பேர் 100 அடித்தப்போ தோத்துட்டோம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டு. இதில் கில்ல பெரிய 100 அடித்தாரு, ஜெயிச்சிட்டோம். ஸோ நிறைய புது புது விஷயங்கள் நடந்திருக்கா. Newcomer first time maiden title, why not Tamil Thalaivas கூட இருக்கலாம் இல்லையா? ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஆல்ரெடி மேடன் டைட்டில் போன சீசன் ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் PKL 10ல் புனேரி ஜெயிச்சிட்டாங்க. ஸோ why not Tamil Thalaivas இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றி? இந்த வென்யூஸை பற்றி இன்னும் அனௌன்ஸ்மெண்ட் வரல, வந்தோன்னே சொல்கிறேன் எந்தெந்த வென்யூ எந்தெந்த டேட்டுன்னு. எவ்வளோ தூரம் இன்னும் எக்ஸ்பெக்டடாக இருக்கீங்க நீங்கள், எக்ஸைட்டடாக இருக்கீங்க ரதர்? அண்ட் நானும் எக்ஸைட்டடாக இருக்கேன் உங்களை மாதிரி. அப்போ அது பர்த்டே ஸ்பெஷல் வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்கு, அடுத்தது வரும். ஒரே பத்து முன்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்க. Thank you so much.